திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ரெட்டியார் சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சில்லரும்பு ஊராட்சி ஜி புதுப்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமில் வட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் மலரவன், ஒன்றிய செயலாளர் எஸ் மணி, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ARK Ramesh, முன்னாள் மாவட்ட குழு உறுப்பினர் சுப்புலட்சுமி சண்முகம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன், கிளை செயலாளர் தர்மராஜ், ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் செல்வராஜ், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் சவுந்தரபாண்டியன், கழக நிர்வாகிகள் சண்முகம், தங்கவேல், மூர்த்தி, ராஜா கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்றனர். மனுக்கள் அதிகாரிகளிடம் பரிசீலனை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு ஒப்புகை சீட்டு வழங்கப்பட்டது. இம்முகாமில் மகளிர் உரிமைத் தொகை, பட்டா மற்றும் சிட்டா, முதியோர் உதவித்தொகை, ஆதார் கார்டு பெயர் நீக்குதல் சேர்த்தல், மருத்துவ முகாம் உள்ளிட்ட 14க்கும் மேற்பட்ட அரசு துறைகளின் சார்பில் முகாம் நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.